பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்திற்கு என்னை அழைத்தபடியால் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத ஒரு சிலாக்கியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்து என்னை ஊழியத்திற்காக அழைத்து அபிஷேகம் பண்ணினபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் முழுவதும் நீர் என்னை வழி நடத்தும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் நான் உன்னை நடத்துவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னீங்களப்பா. எனக்கு போதித்து இந்த நாள் முழுவதும் என்னை நடத்தும். நான் எங்கே போகணும், யாரை பார்க்கணும், என்ன செய்யணும், என்னை வழி நடத்துங்க. இந்த நாளில் உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். என்னை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் மகனே, உன் வாகனத்தை இந்த இடத்திலே நிறுத்து.
ஏன் இங்கே ஆண்டவர் வண்டியை நிறுத்த சொன்னார்? ஐயோ, அங்கே யாரும் விழுந்து கிடக்குறாங்களே, இதுக்காக தான் ஆண்டவர் என்னை இங்கே நிறுத்த சொன்னாரா? சரி, போய் யாருன்னு பார்ப்போம். என்ன யாரோ குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிற மாதிரி தெரியுது. என்ன ஏன் ஆண்டவர் இங்கே கூட்டிகிட்டு வந்தார்? சரி, ஆண்டவர் எது செய்தாலும் அதில் ஒரு நோக்கம் இருக்கும். சரி, யாருன்னு தான் பார்ப்போம். தம்பி, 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 ஆ, ரத்தம்! Hello, ambulance.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
ஏசப்பா, உங்கள் சமூகத்தில் வந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வீட்டில் பால் போடுற தம்பியினுடைய தாயாருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அவங்கள சுகப்படுத்துங்கப்பா. அவங்களுடைய பலவீனங்கள், நோய்களை நீக்கி போடுங்கப்பா. உம்முடைய தழும்புகளினால் சுகமாவீர்கள் என்று சொன்னீரே, உம்முடைய தழும்பினால் அவர்களை சுகமாக்குங்க ஆண்டவரே. அவங்களுடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற. இயேசுவே, எங்கள் வீட்டில் பால் போடுற அந்த தம்பியையும் அவங்க தாயாரையும் ஆசீர்வதிங்க. அவங்க கண்ணீர், வேதனை எல்லாவற்றையும் மாற்றுங்க. அவங்க ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கட்டும் ஆண்டவரே.
ச்சே, இவங்கள போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே. எங்கள் அம்மாக்காக இவங்க இவ்வளோ பாரத்தோட ப்ரேயர் பண்ணுறாங்களே. அம்மா ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்து உதவி செய்தாங்களே. ச்சே, இவ்வளோ நல்லவங்கள நான் தப்பாக நினச்சிட்டேனே.
அவங்களுக்கு சுகத்தை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமேன்.
வாப்பா தம்பி, வா. அங்கேயே நிற்கிற, வா. வாப்பா தம்பி, உள்ள வா, வந்து உட்காரு, வா உட்காரு.
எப்படி இருக்கிற தம்பி?
நல்லா இருக்கிறேன் சார்.
அம்மா எப்படி இருக்கிறாங்க?
அம்மாவுக்கு ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு சார். அம்மா நல்லா இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
மேடம், நீங்கள் செய்த உதவியை எப்படி தீர்க்க போகிறேன்னு தெரில மேடம். என்றைக்குமே மறக்க மாட்டேன் மேடம். சார் ரொம்ப thanks sir. ரொம்ப ரொம்ப thanks madam.
இருக்கட்டும் தம்பி.
பரவாயில்லப்பா, thanks எல்லாம் இருக்கட்டும்பா. அம்மா சுகமானதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
Okay madam. Okay sir, போயிட்டு வரேன். அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க.
பார்த்து போயிட்டு வாப்பா.
சரிப்பா, போயிட்டு வா.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
ஒரே குழப்பமாக இருக்குது. நைட்டு வந்து கனவா இல்லை நிஜமானே புரியலையே. நானும் எவ்வளோ எவ்வளோ யோசிக்கிறேன், ஆனால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நோவாக்குன்னா கால் பண்ணி கேட்கலாம்.
Hello.
Hello, praise Lord brother.
Praise Lord brother. சொல்லுங்கள் ப்ரோ.
ப்ரோ, எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கேன். என்ன விஷயம் ப்ரோ?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா இருக்குது ப்ரோ.
அப்படிங்களா ப்ரோ? சரி வாங்க, சாம் கூட வரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ரொம்ப முக்கியமான விஷயம், அதுதான் ஃபோன் பண்ணேன் ப்ரோ.
சரிங்க ப்ரோ, வாங்க, கண்டிப்பாக பேசலாம். வெயிட் பண்ணுறேன், வாங்க.
Okay bro.
Okay bro.
அன்புள்ள தேவனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதிலே இயேசுவே எங்களுடைய கற்பை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்வீராக. ஆண்டவரே, எந்த விதமான மாம்ச இச்சைக்குள்ளும் இயேசுவே நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக. ஏசப்பா, இந்த வாலிப வயதிலே ஆண்டவரே எங்களுடைய பரிசுத்தத்தை நாங்கள் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக.
ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரே, இந்த வாலிப வயதில் ராஜா எந்த ஒரு பாவத்திலையும் விழாதபடியாய் நீர் காத்துக்கொள்ளுங்க. உமக்காக ஏதாவது ஊழியம் செய்யும்படியாய் எங்களுக்கு கிருபை தாங்க. எந்த ஒரு இச்சையிலையோ ஆண்டவரே, எந்த ஒரு உலகத்தின் காரியங்களிலேயோ விழாதபடியாய் காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. வாங்க, உள்ள வாங்க ப்ரோ.
Praise the Lord bro.
Praise the Lord.
Praise the Lord bro.
Praise the Lord.
என்ன ப்ரோ, எப்போ பார் ப்ரேயர் தானா?
வேறு என்ன பண்ணுறது ப்ரோ? இந்த வாலிபத்தில் நம்மளை காத்துக்கொள்ளணும்னா ஜெபத்தினால மட்டும்தான் முடியும். அதனால தான் ஜெபம் பண்ணுறோம்.
ஆமாங்க ப்ரோ, இந்த வாலிப வயசில் பரிசுத்தமாக வாழணும்னா அது ஜெபத்தினால மட்டும்தான் முடியும். அதனால தான் ஜெபிக்கிறோம். சரி வாங்க ப்ரோ, உட்காருங்க.
என்ன ப்ரோ, எப்போ பார்த்தாலும் ப்ரேயர் பண்ணினே இருக்கீங்களே, உங்களுக்கு போர் அடிக்குது இல்லையா?
இல்லை ப்ரோ, நம்மளுடைய கிறிஸ்டின் லைஃப்பில் இன்ட்ரெஸ்டிங்கான டைம்னா அது ப்ரேயர் டைம் தான். ஆண்டவர் கூட பேசுகிறதுக்கு என்னத்துக்கு ப்ரோ போரு?
சொல்லுங்க ப்ரோ, ஏதோ பேசினா நீங்களே, என்ன விஷயம்?
அன்றைக்கி நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் நைட்டு நான் தூங்கிட்டேன் பிரதர். அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு, என்ன லைஃப் இது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்னை புரிஞ்சிக்கவே மாட்றாங்களே, வேலை கிடைக்காதது என்னோட தப்பா, ஜெபம் பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறது, வாழவே பிடிக்கல.
வாழவே சந்தோ சந்தோ செத்துடு செத்துடு சந்தோஷ் சந்தோ சந்தோ செத்துடு செத்துடு சந்தோஷ். நீ வாழ்றதுனால யாருக்கும் யாருக்கும் லாபமும் இல்லை. சந்தோ சந்தோஷ் செத்துடு செத்துடு சந்தோஷ் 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 செத்துடு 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 செத்துடு. நீ வாழ்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த உலகத்தில் உன்னை புரிஞ்சுக்க யாரும் இல்லை. செத்துடு செத்துடு சந்தோஷ் செத்துடு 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 சந்தோஷ்.
அது கனவா இல்லை நிஜமானே தெரியலங்க ப்ரோ. ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரிலங்க ப்ரோ. அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன்.
ப்ரோ, நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து ஒன்று மட்டும் நல்லா புரியுது ப்ரோ. ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு ப்ரோ. அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது உங்களுக்கு. ஏன்னா ஏசப்பா யாரை ரொம்ப நேசிக்கிறாங்களோ அந்த மனிதனை தான் பிசாசு தேடி வருவான், அவங்கள தான் அழிக்க பார்க்குவான் ப்ரோ. இதுதான் உண்மை ப்ரோ.
ப்ரோ, நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்த்தா ஒன்று மட்டும் நல்லா தெரியுது ப்ரோ. உங்களுடைய வாழ்க்கையில் ஜெபம் இல்லைன்றது மட்டும் தெரியுது ப்ரோ. அதனால் தயவு செய்து ஜெபிங்க ப்ரோ.
ஆமாங்க ப்ரோ, ஜபிக்கிற மனுஷனுக்கு எப்போதுமே ஜெயந்தான். அதனால நீங்கள் தினந்தோறும் ஜெபிங்க. இதுக்கு ஒரே தீர்வு ஜெபம் மட்டும்தான். ஜெபிக்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டம்தான் ப்ரோ. ஆனாலும் நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்னன்னா நீங்கள் ஜெபிக்கணும். அப்போதான் உங்களுக்கு விடுதலை.
சரி ப்ரோ, அவருக்காக நம்ம ஜெபம் பண்ணலாம்.
சரி ப்ரோ, முழங்கால் போடு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமேன்.
ஆமேன். சரிங்க பிரதர், இந்த சிடியில் இருக்கிற சாங்ஸ் கேளுங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும்.
சரிங்க ப்ரோ.
Okay bro, பாய்.
சரிங்க ப்ரோ.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.